நான் இந்த பாட்டை நான் கத்துட்டு வந்து பாடுறேனே. பார்ப்பதென்ன பாடுது மோகத்திலே, அப்படிதான் வரும். நான் இப்போ கத்துட்டு வந்து நாளைக்கு பாடுறேனே. காலையில் 10 மணிக்கு வந்து பாடுறேன். இந்த பாட்டை மட்டும் கத்துட்டு வந்து பாடுறேனே ப்ளீஸ். ஒரு 4 line please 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 please. ம் ஓ காணுமேன்னு கூப்பிட்டேன். ஓ ஆமாம், நம்மளை யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா நம்ம இருந்து யா ஓ இதோ வரேன் இதோ வந்துட்டேன் அப்படின்னு குடியாருவாம்ல. இப்போ என்ன சாப்பாடு? அப்போ என்ன சாப்பாடுனா, துண்டை காணும் துணியை காணும் தூங்கும் போது துட்ட காணும் என்னடி செஞ்ச நீ என்னடி செஞ்ச. பாடிட்டேன் பாடிட்டேன். துண்டை காணும் துணியை காணும் தூங்கும் போது துட்ட காணும் என்னடி செஞ்ச நீ என்னடி செஞ்ச. என்னது வேணுமா? வணக்கம் வாங்க சபரிசங்கர். நான் உங்களை முன்னாடியே தேடினேன். நான் ஃபர்ஸ்ட் லைவ்ல இருக்கும் போதே உங்களை நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் உங்களை தேடினேன், எங்க சபரிசங்கர் இருக்காங்களா இல்லையான்ட்டு. முது மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், மன்னிக்கவும் மன்னிக்கவும் மன்னிக்கவும். எதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்? என்னது ஓணுமா? அது கரகாட்ட வண்டி கபாய் அப்படின்னா அது என்னது? இது பூச்சா? அது பள்ளி மாதிரி தெரியுது. பள்ளி மாதிரி அங்கேயும் எங்கேயும் ரெக்க வச்சுட்டு குட்டியோண்டு வால் வச்சிருக்கு. அது என்ன பள்ளியா? எனக்கெல்லாம் வேண்டாம். உடும்பு உப்புமா. ஆ இங்கே பெரிய பெருச்சாளி போணுச்சுப்பா. இங்கே இருக்குப்பா பெரிய பெருச்சாளி. வேணுமா? பிடிச்சி சமைச்சு தரட்டுமா? பொரிச்சு தரட்டுமா? இல்லை 65 போட்டு தரட்டுமா? இல்லை பொடி மாசு? நான் காட்டுவாசி. இங்கே தான் காட்டுவாசி தான் தெரியுமாச்சே. 65 இல்லை தொக்கு வறுவல் குழம்பு, வேற என்ன செய்யலாம்? இதில் பெருச்சாளி என்ன செய்யலாம்? வறுவல் பொரியல், வறுவல் பொரிச்சு எடுக்கிறது, குழம்பு வைக்கலாம், தொக்கு செய்யலாம், 65 போடலாம். அப்புறம் என்ன செய்யலாம்? வேக வச்சு அப்படியே உளுத்து விட்டு அப்படியே சாத்துல நன்காக பிசைந்து காட்டு விஷப்பூச்சி வாயில் வச்சு திணிச்சிடணும். எனக்கு வேண்டாம். வாடி மச்சினிக்கு உனக்கு அந்த வட்டா உன்னை நினைச்சா அந்த வட்டா. ஐயோ இறைவா, இறைவன் மீது ஆணை என்ன சொல்ல வேண்டும்? என்னை பாட சொன்னால் என்ன பாட தோன்றும்?
என் அழகியே லைலா இவதானே சொல்லுங்கள். பாட்டி மச்சினியே உரசி தேடி மச்சினியே குனிஞ்சா நிமிர்ந்தா மனசு தீப்பிடிக்குது தீப்பிடிக்குது, படம் எடுக்குது, கொடப்பிடிக்குது. ஐயோ. பாடுறேன். பாடுறேன். இதையெல்லாம் சாப்பிடுவேன், வேணுமா சொல்லுங்கள். எனக்கு வேண்டாம். சரி பாடுறேன். பாட்டி மச்சினியே உரசிட தேடி மச்சினியே குனிஞ்சா நிமிர்ந்தா மனசு தீ பிடிக்குது தீ பிடிக்குது பிடிக்குது அணைச்சிக்க அணைச்சி கொல்லடியே கொல்லடியவா? அப்படிதான் வருமா? அப்படிதான் வருமா? ஐயோ ஐயோ ஐயோ, அப்படிதான் வருமா? பாட்டி மச்சினியே உரசிட அணைச்சா நிமிர்ந்தா குனிஞ்சா மனசு தீ பிடிக்குது தீ பிடிக்குது அணைச்சி கொள்ளடியோ. பாடிட்டேனே, பொப்பும் பாடிட்டேனே. இப்படி.